தமிழ் சினிமா வரலாறுலயே நமக்கு கிடைச்ச பொக்கிஷமான நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இப்ப வரைக்கும் இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்ல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டி.எஸ். பாலையா. தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட 60 வருஷங்களுக்கு மேல ஒரு தலை சிறந்த நடிகரா இவர் இருந்திருக்காரு. இவரோட பழைய படங்கள்லாம் யூடியூப்ல இன்னைக்கும் இருக்கு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், மனுஷன் என்னமா நடிக்கிறார் தெரியுமா? ஒரு ஹீரோவா, ஒரு வில்லன் கேரக்டர்ல, ஒரு காமெடியனா, ஒரு குணச்சித்திர நடிகரா என்ன ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் மனுஷன் அதை அப்படியே வாழ்றாருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, பாலையாக்கு ஒரு நல்ல குரல் வளம் இருந்திருக்கு. அதனால அந்த காலகட்டத்துல இவரோட படங்கள்ல நிறைய வாட்டி இவரே தன்னோட சொந்த குரல்ல பாடியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எஸ்.வி. சுப்பையா. நம்ம தமிழ் சினிமாவோட வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எஸ்.வி. சுப்பையாவை பத்தி படிச்சே ஆகணும். நம்ம தமிழ் சினிமாக்கு அந்த அளவுக்கு இவர் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்துல நிறைய நாடகங்கள்ல நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா திரைப்படங்கள் மூலமா முக்கியமான கதாபாத்திரங்கள் கொடுத்தா மட்டும் நடிப்பாரு. அந்த கேரக்டருக்கு உயிர் இருந்தா மட்டும்தான் எஸ்.வி. சுப்பையா அதை தேர்ந்தெடுத்து நடிக்கவே செய்வாராம். காலம் மாறி போச்சு அப்படின்ற படம் தான் இவரோட கெரியர்லயே மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. தன்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனமான அம்பாள் புரொடக்ஷன் மூலமா நிறைய படங்களை நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எஸ்.வி. ரங்கராவ். ரங்கராவ் தன்னோட 25 வருஷ திரைப்பட வாழ்க்கையில தமிழ், தெலுங்கு மொழிகள்ல 163 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. தமிழ் மற்றும் தெலுங்குல வெளியான பாதாள பைரவி அப்படின்ற படத்துல மந்திரவாதியா ரங்கராவ் நடிச்சிருக்காரு. இந்த படம் இவருக்கு மிகப்பெரிய புகழை வாங்கி கொடுத்திருக்கு. அந்த கேரக்டரை வேற யாராலையும் இவ்வளவு தத்ரூபமா அந்த காலத்துல பண்ணிருக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. இந்திய அரசு எஸ்.வி. ரங்கராவை கௌரவப்படுத்துற விதத்துல அவரோட அஞ்சல் தலையை 2013ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எம்.ஆர். ராதா. எம்.ஆர். ராதாவை ஹேட் பண்ற மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லுவேன். இவரோட பேச்சை ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. இந்த ஜெனரேஷன் பீப்புள்ஸ் கூட எம்.ஆர். ராதா பேச்சை கேட்டு நிறைய பேர் மெய் மறந்து போயிருக்காங்க. தமிழ் சினிமாவுல வில்லன் மற்றும் நகைச்சுவை நடிகரா ஆரம்பத்துல இருந்திருக்காரு. இருந்தாலும் வில்லன் கேரக்டர் தான் அதிகமா நடிச்சிருக்காரு. இவரோட நடிப்புல வெளியான ரத்த கண்ணீர் படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்திருக்கு. இன்னைக்கும் ரத்த கண்ணீர் படத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு கனெக்ட் ஆகும். எம்.ஆர். ராதா இது வரைக்கும் 125 படங்கள்ல நடிச்சிருக்காரு. மேக்சிமம் வில்லன் கேரக்டர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வி. நாகையா. தமிழ் சினிமாவுல நடிகர், இசையமைப்பாளர், இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், பின்னணி பாடகர் அப்படின்னு எக்கச்சக்க டேலண்ட் இந்த மனுஷன் கிட்ட இருந்திருக்கு. இவர் தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு ஒட்டுமொத்தமா 4 இண்டஸ்ட்ரியில சேர்த்து 160க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு கலை மாமணி விருதும் பத்மஸ்ரீ விருதும் கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.